போய் இந்த பட்டாசுலாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. பட்டாசு அந்த கடையில கிலோ கணக்குல வாங்கினாங்களாம். ஒரு கிலோவோட ரேட்டே நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபான்னு சொல்லிட்டு ஒரு ஆறு கிலோ வாங்கிட்டு வந்திருக்காங்க. நம்ம என்னென்ன பட்டாசுன்னு பார்ப்போமா? பட்டாசு வெடிக்கிறதுக்கு ரெண்டு ஊதுவத்தி, அதுக்கப்புறம் புஸ்வானம், பெரிய புஸ்வானம், இதுவும் கலர் கலரா வர புஸ்வானம், இது குட்டி புஸ்வானம், இது குட்டி புஸ்வானம். matthaapu நல்லா நீட்டா கலர் கலரா வரும் இல்லையா, அது ரெட் கலர்ல ஒண்ணு, பச்சை கலர்ல ஒண்ணு. அதுக்கப்புறம் saravedi வாங்கியிருக்காங்க. இதுவும் saravedi தான், டுவெண்ட்டி ஃபோர் டீலக்ஸ்ன்ட்டு நல்லா சவுண்ட் அதிகமா கேட்குமா, அது saravedi. அதுக்கப்புறம் டுவெண்ட்டி ஃபைவ் ஷார்ட்ஸ் வாங்கியிருக்காங்க. இது வந்து மேலே போயிட்டு கலர் கலரா இருபத்தஞ்சு வெடி வெடிக்கும். நைட்டு பார்த்தா சூப்பராகவே இருக்கும். அதுக்கப்புறம் தௌசண்ட் வாலா, தௌசண்ட் வாலா ரெண்டு வாங்கியிருக்கு, பையனுக்கு ஒன்று, பொண்ணுக்கு ஒன்று. ஸோ இதுதான் நாங்கள் தீபாவளிக்கு கிலோ கணக்கில் வாங்கின பட்டாசு. இது எப்படி இருக்குன்னு பார்த்து பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. நீங்களும் தீபாவளியை சேஃபாக என்ஜாய் பண்ணணும். Happy Diwali to all.